Raja Rani திரைப்படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமாகி இந்திய அளவுல முக்கிய இயக்குனரா மாறியிருக்காரு இயக்குனர் atlee. கோலிவுட்ல வெற்றி படங்களை தொடர்ந்து ஷாருக் கான் நடிச்சு வெளிவந்த ஜவான் படம் மூலமா பாலிவுட்ல இயக்குனரா அறிமுகமானாரு. அடுத்ததா நடிகர் salmankhan கானோட இணைஞ்சிருக்காருன்னு தகவல் வெளியாகியுள்ள நிலையில இந்த படத்துக்கான முன் தயாரிப்பு பணிகள் நடந்து வரதாவும் விரைவில் இதுக்கான அறிவிப்பு வெளியாகும்னு கூறப்படுது. இயக்குனரா மட்டுமில்லாம தயாரிப்பாளராகவும் வலம் வர அட்லியோட தயாரிப்புல அடுத்ததா வெளிவர இருக்க திரைப்படம் babyjohn. இது தமிழ்ல ரிலீஸ் ஆன தெறியோட ஹிந்தி ரீமேக். இந்த படத்துல வருண் தவான் ஹீரோவாவும் கீர்த்தி சுரேஷ், வாமிகா கேபி ஹீரோயின்களாவும் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே எதிர்பார்ப்புல இருக்கிற இந்த படம் டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ் அன்னைக்கு வெளியாகும்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு.